அறந்தாங்கி நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 6ஆம் தேதியன்று மின் விநியோகம் இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறந்தாங்கி அழியாநிலை 110/33 11 kV துணை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் செய்யப்படும் அனைத்து பகுதிகளுக்கும் மற்றும் 33/11 kV அறந்தாங்கி துணை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் செய்யப்படும் அனைத்து பகுதிகளுக்கும் மற்றும் 110/33 11 kV Nagudi துணை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் செய்யப்படும் அனைத்து பகுதிகளுக்கும் வருகின்ற சனிக்கிழமையன்று அறந்தாங்கி நகர், அறந்தாங்கியைச் சுற்றியுள்ள கிராம பகுதிகளான பகுதிகள் 6/1/2024 மற்றும் அழியாநிலை, சிலட்டூர், சிதம்பர விடுதி, குறும்பூர், மரமடக்கி, ரத்தினக்கோட்டை, ஆளப்பிறந்தான், இடையார், கம்மங்காடு, துரையரசபுரம், பஞ்சாத்தி, குண்டகவயல் ஆகிய பகுதிகளிலும் மற்றும் நாகுடி, அத்தானி, தொண்டைமானேந்தல், மேல்மங்கலம், பெருங்காடு, மேலப்பட்டு, தினையாக்குடி, கட்டுமாவடி, வல்லாவரி, அரசர்குளம், சுப்பிரமணியபுரம் ஆகிய பகுதிகளுக்கும் காலை 9 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரை மாதாந்திர பராமரிப்பு பணியின் காரணமாக மின் நிறுத்தம் செய்யப்படும் எனவும், மேலும் இப்பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் மற்றும் மின் நுகர்வோர்கள் இம்மின் நிறுத்தம் காரணமாக ஏற்படும் சிரமங்களை பொறுத்துக் கொண்டு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு தங்களின் மேலான ஒத்துழைப்பை நல்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேற்கண்ட அறிவிப்பு தவிர்க்க முடியாத பட்சத்தில் கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டது.